ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் சூப்பராக படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து மயங்கொலி எழுத்துகள் அப்படிங்கிற வர்ற 8 எழுத்துக்களில் நகர நகர வேறுபாடு, பிழை திருத்துக, பொருள் வேறுபாடு, குறில் நெடில் வேறுபாடு அப்படிங்கிறது வந்து கேட்பாங்க. அந்த இதை வந்து 12th Tamil book new புக்கில் சிலபஸில் கவர் ஆகிறது ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இதில் உள்ள வேறுபாடு என்னங்கிற மாதிரி டிஃப்ரென்ஸ் படிச்சுக்கோங்க அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இது நம்ம இப்போ என்னென்னு பார்ப்போம். அறம் அப்படின்னா பண்பு, நெறி. அறம் அப்படின்னா கூர்மை இல்லைன்னா கருவி, அந்த வகையை சார்ந்தது. குறை அப்படின்னா குற்றம், அந்த மாதிரி. குறை அப்படின்னா நாய் குரைக்கும் ஓசை, சத்தம், ஒலி, அந்த மாதிரி. வளம் அப்படின்னா செழிப்பு, செழுமையாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது. வலம் அப்படின்னா வலதுபுறம், நம்ம வலப்புறம் அப்படின்னு சொல்லுவோம்ல அது. களம் அப்படின்னா இடம், இடம்னா போர்க்களம் அப்படி சொல்லுவாங்கள்ல அது. களம் அப்படின்னா பாத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. மரக்களங்கள் அப்படிங்கிறது கூட சொல்லுவாங்க. என்றால் அப்படின்னா பெயர் சொல்ல பயன்படுத்துவாங்க. அவள் கூறினாள், அந்த என்றால் அந்த மாதிரி வர்றது. என்றால் அப்படின்னா ஏனென்றால் அப்படிங்கிற மீனிங்கில் வரும்ல, அதில் எனி நிபந்தனைக்காக கூறுறது. ஆணை அப்படின்னா கட்டளை, அது தெரியும். ஆணை அப்படின்னா யானை நம்மளுக்கு தெரியும். இதில் பாருங்கள், கிளி அப்படிங்கிறது வந்து ஒரு பறவை. கிளி அப்படின்னா பயம் அப்படிங்கிறதுக்கு சொல்லுவாங்க. பயமாக இருக்குங்கிறதுக்கு கிளி அப்படின்னு சொல்லுவாங்க. கிளி அப்படின்னா கிழித்தல் அப்படிங்கிறது வந்து பொருள் வரும். இதே இதில் களி, களி, களி அந்த 3 இதுக்குள்ளே டிஃப்ரென்ஸ் வந்து என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.